வணக்கம் தோழர்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பாசிப்பருப்பு வச்சு சுவையான ஒரு moong dal halwa எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோங்க. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. இதுக்கு ஒரு கனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா உருகுனதுக்கப்புறம் நான் ஏற்கனவே 1 கப்பு பாசிப்பருப்பு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கிறேங்க. அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு குறைவான தீயில ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அதோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்தெடுத்து இந்த பாசிப்பருப்போடு பார்த்தீங்கன்னா 3 கப்பு தண்ணி சேர்க்க போகிறேங்க. அதாவது 1 கப்பு பாசிப்பருப்புக்கு 3 கப்பு தண்ணிங்கிறது கரெக்டான அளவாக இருக்குங்க. இப்போ 3 கப்பு தண்ணி ஊற்றி பார்த்தீங்கன்னா ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம வேக வைக்க போகிறோங்க. ஹை ஃப்ளேமில் 3 விசில் விட்டிங்கன்னா இதுக்கு கரெக்டான அளவாக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஹை ஃப்ளேமில் 3 விசில் விட்டு விசில் அடங்கினதுக்கப்புறம் நம்ம எப்படி இருக்குன்னு தொடர்ந்து பார்க்கலாங்க. பார்த்தீங்கன்னா நல்லா மசிஞ்சு நல்லா குழஞ்சி போய் பாசிப்பருப்பு நல்லா வெந்திருக்குங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரியுங்க. இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒரு சைடாக அப்படி மசிச்சு விட்டு அதை அப்படியே இறக்கி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேனை ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணிவிட்டு அதில் 1 கப் அளவு நெய் எடுத்துக்கோங்க. அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அரை கப்பு நெய் அளவை சேர்த்துக்கோங்க. நெய் உருகுனதுக்கப்புறம் இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா சேர்க்க போகிறோங்க. மைதா சேர்த்து லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணணுங்க. குறைவான தீயில தான் குக் பண்ணணுங்க. ஒரு 1லேருந்து 2 நிமிஷம் குக் பண்ணுங்கள். இப்போ அதுலேயே பார்த்தீங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்க்குறோங்க. அரிசி மாவு சேர்த்து அதையும் குறைவான தீயில 1லேருந்து 2 நிமிஷம் அதோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நம்ம குக் பண்ண போகிறோங்க. குக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே வேக வச்சு இறக்கிருக்கோம் இல்லைங்க பாசிப்பருப்பு, அதை இது கூட ஆட் பண்ண போகிறோங்க. ஆட் பண்ணி இது ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு வெந்திருக்குதுங்க. அந்த மாவெல்லாம் வந்து பச்சை வாடை போகிற வரைக்கும் நம்ம வறுத்துட்டாங்க. அதனால் இது எல்லாம் இருக்கிற வரைக்கும் நம்ம வதக்கி எடுக்க போகிறோங்க. இது பார்த்தீங்கன்னாலே தெரியுங்க, இது எல்லாமே வந்து ஒன்று சேர்ந்து நல்லா இறுகி இந்த மாதிரி ரொம்ப திக்கான பதத்துக்கு வந்துருங்க. இந்த ஸ்டேஜ் வரும்போது நம்ம இதுக்குள்ளே வந்து சுகர் ஆட் பண்ண போகிறோங்க. இதுக்கு எவ்வளோ சுகர் தேவைப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா 1 கப்பு சுகர் இது கரெக்டான அளவாக இருக்குங்க. அதாவது 1 கப்பு பாசிப்பருப்புக்கு 1 கப்பு சுகருன்றது கரெக்டான அளவாக இருக்குங்க. இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணி அந்த சுகர் பார்த்தீங்கன்னா நல்லா கரைஞ்சி இந்த பாசிப்பருப்போட பிடிக்கணுங்க. அது வரைக்கும் நம்ம அந்த சுகரை நல்லா மெல்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியுங்களா, சுகர் கரைஞ்சி பாசிப்பருப்போட இந்த மாதிரி கெட்டி தண்ணியாக வந்துருச்சுங்க. இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே பாதி வச்சுருக்கிறோம் இல்லைங்க நெய், அந்த நெய்யை வந்து இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணுறோங்க. ஆட் பண்ணிங்கன்னா அந்த நெய் உருகி இந்த பாசிப்பருப்போடு நல்லா குக் ஆகுங்க. பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியுங்க, நெய் நல்லா மெல்ட் ஆகி அது உருகி அந்த பாசிப்பருப்புலேருந்து நெய் பார்த்தீங்கன்னா அப்படியே வெளியே வருங்க. இந்த ஸ்டேஜ் வரும்போது நம்ம அதில் கொஞ்சம் ஏலக்காய் பொடி ஆட் பண்ண போகிறோங்க. ஏலக்காய் பவுடர் எவ்வளோ தேவைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் போட்டிங்கன்னா கரெக்டான அளவாக இருக்குங்க.
ரொம்ப அதிகமாக போட்டாதீங்க, 1/4 டீஸ்பூன் மட்டும் போட்டிங்கன்னா போதுங்க. போட்டதுக்கப்புறம் இது எல்லாம் ஒன்றா சேர்ந்து கலந்து விட்டுக்கோங்க. இதில் கூட பார்த்தீங்கன்னா வந்து 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முந்திரி பருப்பு சேர்க்க போகிறோங்க. முந்திரி பருப்பு வறுக்கணும்னு தேவையில்லைங்க, இந்த ஸ்டேஜில் சேர்த்தாலே போதுங்க. அது வந்து இந்த பாசிப்பருப்பு அல்வாவோட முந்திரி பருப்பு சாப்பிடும்போது நம்மளா நல்லா சாஃப்டாக இருக்குங்க. அதனால் இதை வறுக்கணும்னு தேவையில்லைங்க. அவ்வளோதாங்க, நம்ம பாசிப்பருப்பு அல்வா தயாராகிடுச்சுங்க. எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள்.